உக்கிர தெய்வ வழிபாடு வந்து பண்ணலாமா?
எந்த தெய்வ வழிபாடும் பண்ண தேவையில்லை. இந்த உக்கிர தெய்வங்கள் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அந்த உக்கிர தெய்வங்கள் செவ்வாய் மற்றும் புதனுடைய காம்பினேஷன்ல தான் வருது.
ஒரு இன்னொரு சந்தேகம் சார். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு செய்யறாங்கல்ல, அவரு கன்னிசாமி, அவரு அவருக்கும் வந்து கவுச்சி ஆகாது.
அது எப்படி கன்னிசாமிங்களா இல்லையா? சித்தி புத்திங்கிறது விநாயகருடைய மனைவி தானே. யாருக்குமே நீங்க சொல்லக்கூடிய இந்த ஆகம விதிகள்ல இருக்கக்கூடிய க கடவுள்கள் யாருக்குமே வந்து கவுச்சிகள் செட் ஆகாது. செட் ஆகாதுன்னா ஆகம விதிகள்னா ஒரு ரூல்ஸ் படி இருக்கக்கூடிய கோயில்கள்.
ஆகம விதிகள்னா என்ன?
இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு டிசைன் இருக்கு, முருகன் கோயிலுக்கு டிசைன் இருக்கு. பெரிய பெரிய கர்த்தாக்கள், பெரிய பெரிய மூர்த்திகள், சிவன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே விதிப்படி கட்டப்பட்டது. இதுக்கு ஒரு ஒரு ப்ராப்பர்னஸ் இருக்கு. இப்போ அவரை தீட்டுன்னு சொல்றதா, அவர் அவர் எல்லாம் எங்கேயுமே சாப்பிட மாட்டாரு, தீட்டு பார்க்குறாரு, அது தப்பு பண்றாருன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் அப்படியே தான் இருக்காரு. நீங்க இருக்கிறப்ப நீங்க ஐயப்பன் கோயில் சா மாலை போட்டிருக்கும் போது நீங்க டீ கடையில் என்ன எந்த கப்பில் டீ குடிச்சிங்க?
ஆஹா, நிறைய பேர் வாங்கி குடிக்க மாட்டாங்க, அது யூஸ் அண்ட் த்ரோ தான்.
ஆஹா, அதுக்குன்னு சில்வர் டம்ளர் இருக்கும்.
இந்த விதி யார் சார் போட்டது?
இதுக்கு ஆரம்பத்துல இருந்து இருக்குங்க.
மனுஷங்க போட்டதா தெய்வம் போட்டுச்சா?
தெய்வம்லாம் யார் எப்படி போடும்? மனுஷங்க தான் போடுவாங்க.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும்.
சார், பொதுவா நீங்க நிறைய விஷயங்கள் ஜாதக ரீதியா சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? சோ அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான கேள்வி உங்ககிட்ட முன்வைக்கலாம்னு இருக்கும். அதாவது உக்கிர தெய்வ வழிபாடு வந்து பண்ணலாமா?
எந்த தெய்வ வழிபாடும் பண்ண தேவையில்லை. உங்களை எதுக்கு பண்றீங்க? இப்போ கேள்வி, எதுக்கு உக்கிர தெய்வ வழிபாடை நீங்கள் எதுக்கு பண்றீங்க? கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமாங்க சார்.
காரணம் இல்லாமல் சும்மா இருக்கவும் பண்றீங்களா? ஏதோ ஒரு பர்பஸுக்காக பண்றீங்க, ஏதோ ஒரு தேவைக்காக பண்றீங்க. தேவைக்காக வழிபடவே கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த உக்கிர தெய்வங்கள் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அந்த உக்கிர தெய்வங்கள் செவ்வாய் மற்றும் புதனுடைய காம்பினேஷன்ல தான் வருது. இந்த செவ்வாய் மற்றும் புதன், புதன் வக்ரம் பரிவர்த்தனை அடைஞ்சாலும் செவ்வாய் ரொம்ப பவராக இருந்தாலும் இந்த உக்கிர தெய்வங்கள் வரும். இந்த தெய்வங்களுக்கு நீங்கள் வந்து அந்த தெய்வம் ஒன்றும் செய்யலை, இந்த சிந்தனை உங்களுக்கு வரும்பொழுது இந்த கிரகங்கள் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வழிபடுறவங்களுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் மறு மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே தான் இருக்கும்.
வந்துட்டே இருக்கும்.
நீங்கள் வந்து அது கும்பிட்டா சரியான்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அங்கேயே போய் அட்டாச் ஆகிட்டே இருப்பீங்க, இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அப்போ அந்த செவ்வாய் புதன், செவ்வாய்ங்கிறது வந்து பெண்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையை கெடுக்கும், கடன் உடல் நல தொந்தரவு கொடுக்கும். புதன் அப்படிங்கிறது பெண்களுடைய வாழ்க்கையவே கெடுக்கும். அப்போ அந்த ரெண்டும் வரும்னு காட்டுது. ஆனால் அந்த உக்கிர தெய்வங்களையோ எந்த தெய்வத்தையும் வழிபடவே தேவையில்லைங்க. நீங்கள் வழிபடுறதா இருந்தால் கோயிலுக்கு போய் என்ன செய்யலாம், வழிபாடு செய்யலாம்.
வழிபாடு செய்யலாம்.
இப்போ என்னன்னா இதை இது வந்து தெய்வ வழிபாடுங்கிறது இப்போ சமீபமாக எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னா, தேவையை பொறுத்து ஆகிப்போச்சு.
ம்
எனக்கு ஏதோ கார் வாங்கணும்னா ஒரு அந்த தெய்வத்தை வழிபாடு, காசு வேணும்னா அந்த தெய்வத்தை வழிபாடு, வீடு கட்டணும்னா அந்த தெய்வத்தை வழிபாடு. இப்போ இப்போ லேட்டஸ்டான சொல்கிறாங்கன்னா வடமேற்கு மூலை நீண்டுச்சுன்னா அந்த தெய்வத்தை வழிபாடு, கிழக்கு கிழக்கு தெற்கு வடகிழக்கு அப்படின்னா இந்த தெய்வத்தை வழிபாடு, தென்மேற்குன்னா அந்த தெய்வத்தை வழிபாடுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி தெய்வத்துக்குள்ளேயே பாகுபாடுகளை கொண்டு வந்து வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் உங்களுடைய வாழ்க்கை மாறவே மாறாது.
மாற போறது கிடையாது.
நீங்கள் வந்து ஒரு ஒரு மேலே ஒரு மேலே அட்டாச்மெண்ட் வச்சுருக்கீங்க, அந்த அந்த வழிபாடுகள் வழியாக உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு ஐடியாலஜி இருக்குது, உங்களுக்கு ஒரு ஆன்மீக பணிகள் இருக்குது, நீங்கள் ஒரு ஒரு தன்னை வந்து இப்போ அர்ப்பணித்து நான் வந்து கோயில் கட்டுறது, இல்லைன்னா ஒரு ஒரு பொது சேவை செய்ய போகிறேன், அதுக்கு நான் ஆன்மீகத்தை தொட்டுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்னத்தை வேணாலும் செய்யலாம். நீங்கள் பர்சனல் லைஃபுக்காக வந்து எனக்கு காசு வேணும், பொண்டாட்டி வேணும், புள்ள வேணும், ரெண்டு வீடு வேணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மீடு ஏறி வரவே முடியாது. அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு இன்னும் நாலு பிரச்சனைகள் எக்ஸ்ட்ரா தான் வருன்றதுனால நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள், யாரெல்லாம் உக்கிர தெய்வ வழிபாடுகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடைய வழிபாடு வலிமை அதிகமாக இருக்கும். அந்த வலிமைகள் காரணமாக அவங்க மறுபடியும் மறுபடியும் டவுன் ஆகிட்டே இருப்பாங்க. அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணி திருப்பி வழிவிட்டே இருப்பாங்க. இப்படி மாறி மாறி ஒரு லூப் மாதிரி இது சுற்றிக்கிட்டே இருக்குமே தவிர எங்கேயுமே இது விடிவுகள் பிறக்காது. கொஞ்ச நாள் கழிச்சு மென்டலி நம்ம வந்து ஒரு ஒரு மாதிரி அமானுஷ்யம் மாதிரி சிக்கிக்குவோம் அப்படின்றதான் உண்மையை தவிர ரொம்ப போட்டு வழி குழப்பிக்காதீங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபடலாம், அதுக்குன்ற பர்டிகுலராக இல்லாமல் ம மல்டிப்புளாக எல்லாத்தையும் போய் கோயிலில் வழிபடுறது பெட்டர். நீங்கள் ஒரு தடவை போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அந்த அந்த விஷயம் வந்து உங்களுக்குள்ள லைஃபுக்குள்ள ஏதோ ஒரு சிக்கல் மாட்டிக்க போறீங்கன்றதை இண்டிகேட் பண்ணுது. அது தெய்வம்னு இல்லை,
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றீங்கல்ல கோவில்ல போய் வழிபாடு, கோவில்ல போய் அப்ப இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு
அதையும் தொடர்ந்து செய்யக்கூடாது. நான் சொல்றது ஒரு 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 கோயிலுக்கு எப்போ போவோம் நம்ம?
மனசு ஒரு மாதிரி இருந்தா போவோம்.
அந்த டயத்துக்கு போங்க, அவ்வளோதான். ரொம்ப எதையுமே நீங்கள் தொடர்ந்து செய்றீங்கன்னா, நீங்கள் வந்து தப்பு செஞ்சாலும் சரி, ரைட்டு செஞ்சாலும் சரி, வழிபட்டாலும் சரி, ஒருத்தரோட போய் இணைஞ்சாலும் சரி, எதை செஞ்சாலும் ஒரு யாருடைய ஏதாச்சும் ஒன்னோட நீங்கள் இணையும் பொழுது அந்த கிரகம் வலிமையாகுதுன்னு அர்த்தம். அது உங்களுக்கு ஏதோ நெகட்டிவ் விஷயத்தை செய்ய போகுதுன்னு அர்த்தம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனம்.
ஏன் சார் இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா இதை வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. நிறைய பேர் இப்ப நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து யோசிக்கிற பாயிண்ட் தான், கஷ்டப்படுறாங்க இல்லையா இந்த ஒரு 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 கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள். ஆனா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எல்ல தெய்வம் இல்ல இந்த மாதிரி வந்து இந்த பாடி கார்டு முனீஸ்வரன் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை தான் சாமியா கும்பிடுறாங்க. ஒருவேளை அது வந்து காலங்காலமா அவங்க அந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யறதுனாலயா?
இல்லைங்க, அதாவது இப்போ என்னன்னா, எனக்கு எனக்கு நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி என்னுடைய கடவுளும் இருப்பாருன்னு ஒரு நம்பிக்கை. நான் எனக்கு என்ன செய்யறேனோ அதே என் கடவுளுக்கு செய்யறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு கறிக்குழம்பு அது இதுன்னு செஞ்சு கடவுளுக்கு படைக்கிறீங்க இல்லைங்களா? இந்த ஒரு படத்தில் ராஜ்கிரண் வந்து முனிக்கு படைக்கிறாரு அப்படின்னா, அப்போ என்னன்னா நம்ம செய்கிறத அது செய்கிறது. அப்போ இதை வந்து ஒரு சாரார் வந்து இதை தாழ்ந்ததுன்னு ஒரு சில ஒரு சிலர் நினைக்கிறாங்க. அல்ல நீங்களே உங்களை நீங்கள் தாழ்வா நினச்சிக்கிறீங்க. அல்லது நம்ம அந்த இடத்துக்கு போனால் இன்னும் கொஞ்சம் அப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் எப்படி இருக்கணும் நீங்கள் அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாள் இருக்கணும்னு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சுத்தபத்தமா இருக்கணும், கவுச்சி எல்லாம் இருக்கக்கூடாது, இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடாது.
இப்போ அது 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 மாதிரி இருக்க முடியல நம்ம நம்மளால். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், என்னுடைய சூழல்கள் அப்படி இருக்குன்றப்ப எனக்கு தகுந்த ஒரு கடவுளை நான் வடிவமைச்சு வச்சுட்டு கொண்டாடுறேன். அந்த கொண்டாட்டத்துக்கு வரைக்கும் அது சரிதான். அதுக்கப்புறம் அதோட போய் ரொம்ப ஐக்கியமாகிறதுங்கிறது வந்து இங்கே என்னன்னா ஒரு கட்டுப்பாடுகளற்ற ஒரு விஷயமாக மாறிடுது. இது இதோட இதை சுற்றி அமானுஷ்யங்கள், இதை சுற்றி உடுக்கடி சாமியார்கள் வந்து உங்களுக்கு குறி சொல்லி த த நெகட்டிவாக போய் என்னென்னமோ குழப்பங்க வந்துடுது. அதுக்குள்ளே போய் அந்த வேலையை செய்ய முடியாது. எந்த சிவன் கோயிலையும் உட்காந்துட்டு உடுக்கை அடி சாமியார்கள் வரதில்லை இல்லைங்களா? முருகன் கோயிலில் ஏதாச்சும் உடுக்கை அடித்து உங்களுக்கு குறி சொல்கிறது இல்லை.
எங்கே குறி சொல்கிறாங்க, எங்கே இது மாதிரி வெள்ளம் செய்கிறாங்க, எங்கே சாமி ஆடுறாங்க, எப்போ வந்து ஒரு சமூகம் வந்து ஒரு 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 குழப்பமான சிந்தனைக்குள்ள போய் மாட்டிக்குது அப்படின்னா இது மாதிரி ஒரு பகுதிகள் தான் இல்லைங்களா?
இப்போ இது உண்மையா சார்? அப்போ நீங்க என்ன தெய்வத்தை ரொம்ப வழிபாடு செய்றீங்களோ அதோட அந்த இம்பாக்ட் நம்மள இருக்கும் அப்படின்றாங்க, அப்படியா?
இல்லைங்க இல்லைங்க நான் சொல்றது அப்படி வழிபாடுகள் செய்யுது. அதாவது வந்து நம்மளோட ஜாதத்துல அப்படி இருக்கனால நம்ம அது மாதிரி ஒரு தெய்வத்தை வழிபடுவோம். இதே நான் வந்து அமெரிக்காவில் இருக்கேன்னா அங்கே ஒரு தெய்வம் இது மாதிரி ஒன்று இருக்கும் என் ஜாதத்துக்கு தகுந்த மாதிரி. லோக்கல் நம்பிக்கைகள் இருக்கத்தான் செய்யும். இன்னுமே வந்து ஆப்பிரிக்கா காடுகளில் இருக்குது, ஜப்பானில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் வந்து அந்த ஒரு ஒரு பேசிக்கான ஒரு ஸ்ட்ரக்சரை, ஒரு ஆதிவாசிகள் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர். அதுக்குன்னு நம்ம வந்து சாமி, இந்த லோக்கல் சாமி கும்பிட்றவங்கள ஆதிவாசிகள் நான் சொல்ல வரல. நம்ம நாட்டு கலாச்சாரத்தினுடைய பழமையில் இருக்கிறாங்க. அல்லது எனது லோக்கலில் இருக்கக்கூடிய என்னோட டொமஸ்டிக்கில் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னோட டொமஸ்டிக் சிஸ்டத்தை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் நான் வந்து இப்போ என்னுடைய நான் எதை செஞ்சாலும் என்னுடைய கடவுள் என்னை ஏற்றுக்கும் இல்லைங்களா? நான் வந்து ஒரு ஆடி மாதத்தில் நான் எங்கள் வீட்டுக்கு காய்ச்சல் கூழை கொண்டு போய் சாமி பேரில் ஊருக்கெல்லாம் ஊற்றுவேன், அதை ஏற்றுக்கும். நான் வேறு கடவுள் பெரிய பெரிய கோயில்களில் போய் என்னுடைய கூழை நான் ஊற்ற முடியாது, என்னுடைய என்னோட பிரசாத்தை உள்ளே கொண்டு போக முடியாது இல்லையா? அதுக்குன்னு நான் வந்து இந்த உயர்வு தாழ்வுன்னு பேசலை. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது, புரியுது.
இப்போ வந்து உயர்வு தாழ்வுன்னு பேசலை. இப்போ வந்து உடனே இதுக்கு ஒரு சாரார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பார்த்தீங்களா அந்த பிரிவினர் வந்து இந்த பிரிவினருடைய இதை உள்ளே விட மாட்டாங்கன்னா அந்த பிரிவினருக்கே உள்ளே போக முடியாது. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? எந்த பிரிவினராக இருந்தாலும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. இந்த பொருள்கள் தான் உள்ளே போகணும். இந்த இப்போ நீங்கள் நினச்ச மாதிரி எதையாச்சும் ஒன்று காய்ச்சி கொண்டு போய் சிவன் கோயிலில் வச்சு ஊற்ற முடியாது இல்லைங்களா? வெளியே வேணா வச்சு ஊற்றிக்கலாம், இல்லைன்னா உங்களோட லோக்கலில் இருக்கவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வேணா ஊற்றிக்கலாமே தவிர ஆகம விதிப்படி அது செய்யக்கூடாது.
செய்ய முடியாது.
அது வந்து எந்த ஜாதிக்காரங்களாக இருந்தாலும் செய்யக்கூடாது. அதுக்குன்ற ஒரு சிஸ்டம் இருக்குது. அதனால வந்து இந்த சிஸ்டத்துக்குள்ளே நம்மளால போக முடியாது. ஒன்று, நான் டெய்லி என்னுடைய வேலையை விட்டுட்டு அங்கே போக முடியாது. அப்படிங்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு எனக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே நான் பார்க்கக்கூடிய புத்தையும் நான் பார்க்கக்கூடிய கல்லையும் ஒரு கடவுளாக நினச்சி வழிபட்டு அதுக்கு நம்ம மரியாதை செய்கிறோம், தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் அதை மீறி ரொம்ப உடுக்கையாடி சாமியார் மாதிரி, பூசாரி மாதிரி, அருள்வாக்கு மாதிரி, குறி சொல்கிற மாதிரி போய் அதை கொண்டு போய் வச்சு அதுக்கு அதை வந்து இப்போ இப்போ நீங்கள் லோக்கல் இருக்கக்கூடிய எந்த புத்துக்கு மேலேயும் எந்த கோயில்லையும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சாமியார் அதுக்குன்ற ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி ஆரம்பிப்பார்.
ஆமா.
அங்கேயே ஒரு ஆள் தங்கியிருப்பார், அங்கே ஒரு குடிசை போடுவார், அங்கே ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணுவார், அவருடைய கண்ட்ரோல் எல்லாம் பண்ணுவார். அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது இது என்ன ஆயிருதுன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த டயத்தில் ஏதோ குழப்பத்தில் போய் உட்கார்றவங்களுக்கு சரியாக இருக்கும் தவிர அவர் சரியான ஆளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அது வந்து ஏதோ குருட்டாம்போக்கில் ஓடுறது அப்படின்ற மாதிரி இருக்கலாமே தவிர ஆன்மீகம்ங்கிறது அது இல்லை.
ஒரு இன்னொரு சந்தேகம் சார். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு செய்யறாங்கல்ல, அவரு கன்னிசாமி, அவரு அவருக்கும் வந்து கவுச்சி ஆகாது அப்படி இப்படின்னா அத
அது எப்படி கன்னிசாமிங்களாம் இல்லையா? சித்தி புத்திங்கிறது விநாயகருடைய மனைவி தானே. அதெல்லாம் இல்லை, கன்னிசாமி கிடையாது, ஒன்றும் கிடையாது. யாருக்குமே நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஆகம விதிகளில் இருக்கக்கூடிய க கடவுள்கள் யாருக்குமே வந்து கவுச்சிகள் செட் ஆகாது. செட் ஆகாதுன்னா அவங்க ஆகம விதிகள்னா ஒரு ரூல்ஸ் படி இருக்கக்கூடிய க கோயில்கள்.
ஆகம விதிகள்னா என்ன?
இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு டிசைன் இருக்குது, முருகன் கோயிலுக்கு டிசைன் இருக்குது. பெரிய பெரிய கர்த்தாக்கள், பெரிய பெரிய மூர்த்திகள், சிவன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே விதிப்படி கட்டப்பட்டது. இதுக்கு ஒரு ஒரு ப்ராப்பர்னஸ் இருக்கு.
இந்த விதி யார் சார் போட்டது?
இதுக்கு ஆரம்பத்துல இருந்து இருக்குங்க.
மனுஷங்க போட்டதா தெய்வம் போட்டுச்சா?
தெய்வம்லாம் யா எப்படி போடும்? மனுஷங்க தான் போடுவாங்க. ஆதி காலத்துல இருந்து கொண்டு வந்த இது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஆள் ஆழங்கால் பட்டவங்க ஏதோ டிசைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை பயன்படுத்த அதை ஃபாலோ பண்றதுக்கு இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு ஒரு குலம் ஒரு ஜாதியை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து நம்மளை அடிமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இல்லாட்டினா இந்த இதை யார் ஃபாலோ பண்றது? ஒருவேளை இப்போ என் ஜாதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் என்ன ஜாதின்னு தான் பேசல, சும்மா சொல்றேன். என் ஜாதியில் இருக்கிறவங்க அதை ஆகம முறைப்படி பாதுகாக்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்க போறேன் இல்லையா? நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது, புரியுது.
அப்போ நான் அதுல இருக்கணும்னா நான் எப்படி இருக்கணும்? எனக்கு தெரிஞ்ச அப்படி இருக்கணும்.
இப்ப உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதுபடி இருப்பீங்க.
எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா, அவர் எனக்கு தெரிஞ்சவர், அவர் வந்து இதே உபன்யாசம் பண்றதுக்காக, இறைவனை பத்தி பேசுவதற்கு, சொற்பொழிவுகள் பண்ணுவதற்காக கோயில் கோயிலா போறவர், ஊர் ஊரா போறவர். அவங்க வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஜாதியில ஒருத்தர்ல பிறந்தவர். அவங்களுடைய சிஸ்டம் என்னன்னா, அவங்க வேற ஜாதி வீட்டுல சாப்பிடக்கூடாது. வேற ஜாதி வீட்டுல ஏன் சாப்பிடக்கூடாது?
சொன்னா தீட்டுன்றுவாங்க.
தீட்டு இல்லைங்க. அது வந்து என்னன்னா, அவங்க என்ன முறையில் இருப்பாங்க. இப்போ நான் வந்து இப்போ நான் வந்து ஒரு வெஜிடேரியன் ஃபுட்டு நான் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய நாள் நான் சாப்பிடாம வீட்டுக்கு போயிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் உள்ளே போகிறப்ப அந்த அந்த தோசைக்கல்ல பக்கத்தில் முட்டை வச்சுருப்பாரு. அப்போ என்னங்க இது வெஜிடேரியன் தான் சார்னு சொல்லுவார். ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு முட்டை வெஜிடேரியன் தான். இல்லை சார் வெஜ் இருக்கு நான்வெஜ் இருக்குன்னு சொல்லுவார். ஒரே கரண்டிலையும் இந்த கரண்டிலையும் போடுவார், இந்த கரண்டிலையும் போடுவார். அப்போ என்ன சாப்பிடலாமா வேணாமா? அது தீட்டா என்ன? தீட்டு இல்லை,
தீட்டுன்னு இல்ல, அது உங்களுக்கு ஒத்து வராது.
எனக்கு எனக்கு ஒவ்வலை அப்படிங்கிறப்ப நான் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். இதே மாதிரி நான் வாழ்க்கை ஃபுல்லாக வாழணும் அப்படின்னா எனக்குன்னு ஒரு சிஸ்டத்தை நான் டெய்லி எங்கே சாப்பிடணும்னு ஒரு டிசைன் பண்ணணும் இல்லையா? அதுக்காக என்ன செய்வாங்கன்னா, அவங்க அந்த ஊரில் அவங்க ஜாதிக்காரங்களோட வீட்டில், அதாச்சும் அந்த ஊர் சொற்பொழிவு உபன்யாசம் பண்ண போகிறாங்க இல்லைங்களா, அந்த அந்த ஊருக்குள்ள அவங்க ஜாதி இருந்தால்தான் போவாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த ஜாதிக்குள்ள இருக்கிறவங்க பெண்மணிகள் அவங்களுக்குன்னு தனியாக சமைச்சு ஒரு கொண்டு வந்து, இல்லைன்னா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த வீட்டில் போய் சாப்பிடுவாங்க அவங்க. இதில் தப்பு ஏதாச்சும் இருக்கா நான் சொல்றதுல? இதை தீட்டுன்னு அவங்க சொல்லலை. அவங்களுக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குது. அவங்க இதை இப்படி தான் சாப்பிடுவாங்கன்னு இருக்குது. பூண்டு ச பூண்டு சமைக்க மாட்டாங்க. ஏன் பூண்டு சமைக்க மாட்டாங்க அப்படின்னா, அதுக்கு மண்ணுக்கு கீழே விளையிற ஐட்டம். வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி நிறைய நிறைய ஒதுக்க வேண்டியது இருக்கு இல்லையா? அப்போ நான் வந்து நான் நான் வந்து ஒரு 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 சாதாரண வேலை பார்க்குறேன். நான் எந்த ஹோட்டலில் கொடுத்தாலும் திம்பேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நான் எங்கேயுமே சாப்பிடலாம். நான் வந்து ஒரு முறைப்படி சாப்பிடணும். ஏன்னா எனக்கு ஆகம விதிகள் அப்படி எனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், இப்படி தான் வாழணும்னு ஒரு டிசைனில் இருக்கிறேன். அதை நம்ம எப்படி குறை சொல்றது? அப்போ அது தீட்டுன்னு அவங்க சொல்லலை. நான் அந்த முறைப்படி சாப்பிடுவேன், அந்த முறையில் சாப்பாடு தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன். அப்படிங்கிறப்ப அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, டெய்லி இதே மாதிரி பா சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியாதுல்ல, அப்போ இது மாதிரி இருந்துட்டு வரலாம்னு சொல்கிறது. இதெல்லாம் ஆகம விதிப்படி அவங்க இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் செல்லணும், இப்படி தான் பூஜை பண்ணணும், இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும் இருக்கு இல்லைங்களா? அப்போ இதை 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 ஏது ஏற்கிறதா மறுக்கிறதானா ஒரு சாரார் வந்து இதை தீட்டுக்கிட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறப்ப எந்த ஜாதிக்காரங்களா இருந்தாலும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறீங்க?
நான் சொல்றது சரிதானே? நான் கேட்குறது சரிதான் இல்லைங்களா? அப்போ ஏன் அங்கே போகிறப்ப எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறீங்க? அப்போ அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு இல்லையா? அந்த ரூல்ஸில் வந்து இப்போ நான் ஒருத்தர் ஐயப்பன் கோயிலே பூஜை பண்ணணும்னு ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன செய்வார்?
அவர் சுத்தமா சாப்பிட மாட்டாரு.
அப்போ அவரை தீட்டுன்னு சொல்றதா? அவர் அவர் எல்லாம் எங்கேயுமே சாப்பிட மாட்டாரு, தீட்டு பார்க்குறாரு, அது தப்பு பண்றாருன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் அப்படியே தான் இருக்காரு. நீங்க இருக்கிறப்ப நீங்க ஐயப்பன் கோயில் சா மாலை போட்டிருக்கும் போது நீங்க டீ கடையில் என்ன எந்த கப்பில் டீ குடிச்சிங்க?
ஆஹா, நிறைய பேர் வாங்கி குடிக்க மாட்டாங்க. அது யூஸ் அண்ட் த்ரோ தான்.
ஆஹா, அதுக்குன்னு சில்வர் டம்ளர் இருக்கும். மாலை போட்டிருக்கேன் சாமி டீன்னு சொல்லி கேட்பாங்க. எந்த ஜாதியா இருந்தாலும் கேட்பாங்க. நான் சொல்றது புரிஞ்சுச்சுங்களா? இப்போ வந்து அவர் என்ன ஜாதிங்கிறது முக்கியம் இல்லை. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காரு, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காரு, டீ கடையில் போய் டீன்னு கேட்பாரு.
அந்த விதிமுறைகள்
டம்ளரில் கொடுக்க மாட்டாங்க. எது இப்போ கண்ணாடி டம்ளர் கொடுக்க மாட்டாங்க. சாமி மாலை போட்டிருக்கியா சாமி? ஆமா சாமி அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனியாக டம்ளர் வச்சிருப்பாங்க. அப்போ அது தீட்டா? தீட்டு இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க, அதை மதிக்கிறாங்க. அப்போ இது இது எல்லாருக்கும் இருக்கும் பொழுது இதே வேலையா ஒருத்தன் செய்கிறான்ல வாழ்க்கை ஃபுல்லா, அவனை நம்ம ஏன் அவன் செஞ்சா தீட்டுன்னு நம்ம சொல்லி அவனை அவனை வந்து மட்டம் தட்டுறோன்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா? அப்போ அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்கன்ற மாதிரி அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் போட்டு அதுக்குன்ற விதிகள் போட்டு அவங்களுடைய கா காலைல இது செய்யணும், மதியம் இது செய்யணும், அவங்களுடைய உணவு முறைகள் எப்படி இருக்கணும், அதை பயன்படுத்துறவங்க இப்படி தான் இருக்கணும். உள்ள மணியாட்டி சாமி கும்பிட்றாங்க இல்லைங்களா, அதில் கல்யாணம் ஆகாதவங்க பண்ண முடியாது. குருக்கள் கல்யாணம் ஆகுற வரைக்கும் அவங்க வெளியே கல்யாணம் ஆகிற வரைக்கும் வெளி வேலையெல்லாம் செய்யலாம். உள்ளே போய் அந்த வேலையை செய்யறது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தான் போக முடியும்னு நிறைய ரூல்ஸ் இருக்குது எல்லாத்துலேயுமே. அப்போ இது மாதிரி நிறைய ரூல்ஸுக்குள்ளே அவங்க இருக்கிறாங்க. அவங்க ஏன் இருக்கிறாங்க அப்படிலாம் இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஆகம விதிகள். ஆனால் இந்த அம்மன் கோயில் இந்த மாதிரி சிறு தெய்வங்கள் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது.
கிடையாது.
இப்போதைக்கு நான் வந்து இருக்கேன், எனக்கு பொண்டாட்டி இல்லை, இல்லைன்னா எனக்கு பொண்டாட்டி கோச்சிட்டு போயிடுச்சு, இல்லைன்னா நான் வந்து பொண்டாட்டி விட்டு கோச்சிட்டு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கேன், ஒரு புத்து கீழே இருக்கிறேன், நாலு பேர் வந்து கும்பிட்றாங்க, ரெண்டு நாள் தாடி முளைச்சிருச்சு, காய் வெட்டி கட்டினா நான் சாமியார் ஆயிடுவேன், அவ்வளோதான். அது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஒருவேளை எனக்கு அது சரியா தோணுது, நான் அதை செய்கிறேன். என்னை சுற்றி இருக்கக்கூடிய லேடிஸு அதை வந்து பால் ஊத்துறாங்க, சமையல் கொண்டு வந்து செஞ்சு போடுறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க, அதை ஒரு அதை ஒரு தெய்வமாக மாற்றி அதுக்கு ஒரு பேர் வச்சு எல்லை காளியம்மன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு அதை ரெகுலராக வள வழிபடுறாங்க. இப்போ நிறைய கோயில்கள் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய கோயில்கள் அப்படி உருவானதான். அதுக்குன்ற ஒரு பா பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒருத்தர் குடிசை போட்டு ஒரு ஆள் அங்கே செட்டில் ஆயிருப்பார். அவரை சுற்றி அது தப்பு சொல்லலை நான், ஆனால் அது வந்து ப்ராப்பர் இல்லை. அவர் நினைச்சா அவர் வந்து நான்வெஜ் சாப்பிடுவார், திடீர்னு ஆ ஆட்டை அறுத்து குழம்பு வச்சு எல்லாத்துக்கும் போடுவாங்க. இது இதுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. அப்போ இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடலாம், ஆனால் தெய்வமே கிடையாது. அது வந்து நீங்களா உங்களுடைய நம்பிக்கைகள் அடிப்படையில் வைக்கிறது. சிறு தெய்வங்கள்னு சொல்லி எல்லா நூல்களையும் இங்கே ரிஷிகள் எழுதுறாங்க, முனிகள் எழுதுறாங்க. இது வந்து ஊர் வழக்கப்படி கலாச்சாரங்கள் சார்ந்த ரிச்சுவல்னு சொல்றாங்க இல்லைங்களா.
ஆமா, ரிச்சுவல்ஸ்.
ரிச்சுவல்ஸ் வேற, ஸ்பிரிச்சுவல் வேற இல்லைங்களா. ரிச்சுவல்ங்கிறது சடங்கு, சடங்குகளுக்குள்ள தான் இந்த தெய்வங்கள்லாம் வரும். ஸ்பிரிச்சுவல்ன்ற ஆன்மீகத்துக்குள்ள நான் சொன்ன அந்த தெய்வங்கள் வந்துடும் இல்லைங்களா. அப்போ வந்து ஹிந்துஸ் அப்படின்னு சொல்லி பிரிச்சாலும் கூட எல்லா மதத்திலையுமே இப்போ இந்த மத நம்ம ஹிந்து கிறிஸ்தவத்திலையும் இதே மாதிரி சிஸ்டம்ஸ் இருக்குது, முஸ்லீம்ஸ்லையும் இதே மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் சார்ந்த சடங்குகள் சார்ந்த சில தன்மைகள் இருக்குதான் செய்யுது, ஆன்மீகம் சார்ந்த சில தன்மைகள் இருக்குதான். நீங்க கேட்கறது கலாச்சாரம் சார்ந்த சடங்குகள் சார்ந்த விஷயங்கள்.
இந்த சடங்குகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப எதோட போய் லிங்க் ஆனாலும் அந்த லிங்கான கிரகங்கள் ஆக்டிவேஷன் ஆகி அது சம்பந்தமான தொல்லைகளை கொடுக்க தான் செய்யும்.
என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் சார்?
என்ன வேணாலும் இப்போ செவ்வாய் இப்போ சா இப்போ உதாரணத்துக்கு உக்கிர தெய்வம்னு சொல்லி எதையாச்சும் ஒன்று கும்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன். செவ் செவ்வாய் இல்லைன்னா கேது, செவ்வாய் கேது தான் காளின்னு வச்சுக்கோங்களேன்.
காளின்னு வச்சுக்கோ.
அது செவ்வாய் கேது வந்து பெண்களுக்கு வந்து குடும்ப விஷயத்துல அது நிறைய நிறைய தொல்லைகளை கொடுக்கும், தொடர்ந்து மருத்துவ தேவைகளை கொடுக்கும், கடனில் போய் மாட்டி விட்டுரும். அப்போ காளி கும்பிட்றவங்க கூட கடனில் மாட்டுவாங்களா அப்படின்னா அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது அந்த அமை அமைப்பில் இருக்கவங்க அங்கேயே போவாங்க. அப்போ அது இயற்கையாகவே அப்படி தான் நடக்கும். உங்களால் வேற விஷயத்துல போக முடியாது. அப்போ என்னன்னா அது இயற்கையாகவே அப்படி நடக்குது. அப்போ அது அதுலேயே மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பிரச்சனையில மாட்டிக்கிட்டு உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? அதுலேருந்து வெளியே வரும்போது அந்த பிரச்சனை வெளியே வந்துடுறீங்க, அவ்வளோதான். அப்போ இது ஒரு சிம்டம்ஸாக எடுத்துக்க வேண்டியதான். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, எதையுமே தீர்க்கமாக ரொம்ப டீப்பாக போய் கும்பிடாதீங்க. ஒருவேளை கும்பிட்றதா இருந்தால் ப்ராப்பரான ஆன்மீகத்துக்குள்ளே போய் எல்லாத்தையும் விட்டு, நம்ம அடிக்கடி சொல்கிறது தான். இப்போ ப பரமஹம்சர் இருந்தார், விவேகானந்தருடைய குருக்கள் இருந்தார், அவர் காளியை தான் வழிபட்டார், அவங்க ஒய்ஃப் சாரதா தேவியோட சேர்ந்து, ஓகேங்களா? ஆனால் அவர் அதே வாழ்க்கையா போயிட்டார்ல, நீங்களும் அதே வாழ்க்கையா போயிருங்க.
ம்.
நீங்க வந்து இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வைக்கிறப்ப தான் என்ன சொல்றேன்னா, இங்க வச்ச கால் டேமேஜ் ஆகி போயிருன்னு சொல்றேன். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நான் வந்து ஒரு ஒரு உக்ர தெய்வத்தினுடைய அப்படியே அதோடய வாழணும்னு நினைக்கிறேன், அதுக்கே நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை சரணாகதி அடையணும்னு நினைக்கிறேன்னா என்ன செஞ்சிடணும், நான் அந்த வழியா போயிடணும்.
அது அந்த வழியா தான் போகணும்.
நாங்கள் குடும்பம் நடத்த முடியாமல் போயிருதுல, அதனால தான் நிறைய பேர் இந்த மாதிரி போனவங்கலாம் குடும்பத்தை விட்டுட்டு ஒதுங்கி போறதுக்கு காரணம். எனவே இந்த மாதிரி கிரகங்கள் அமைப்பு இருக்கும்போது அந்த விஷயங்கள் நடக்கும். நீங்க இந்த மாதிரி உக்கிர தெய்வங்கள் வழிபடக்கூடிய எல்லாத்துக்குமே ஜாதகத்துல குரு ராகு இருக்கும், குருவும் ராகுவும் சேர்ந்துருக்கும். குரு ராகு சேர்ந்தாதான் இந்த மாதிரி அந்த அமானுஷ்ய வழிபாடுகள், உக்கிர தெய்வ வழிபாடுகள், சிலை வழிபாடுகள் போய் மாட்டிக்கிறாங்க. இதனால வந்து அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நிறைய பயங்கள், நெகட்டிவ் தாட்டு, இந்த மாதிரி சிந்தனைகள் வருதுன்றதை பார்க்க முடியுது.
அப்போ இந்த மாதிரி இந்த பாடிகார்டு முனீஸ்வரன் சொல்றாங்கல்ல சார், அது அப்படி அது எப்படி உதயமாச்சு?
பாடி கார்டு முனீஸ்வரன் எப்படிங்க பேர் வந்துச்சு? நீங்களா வச்சுக்கணும்.
ம்.
பாடி கார்டுங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை தான் இல்லையா? அதான் நான் சொல்றேன் இல்லைங்களா, நம்மளை நம்மளை சுத்தி நான் என்னுடைய லைஃபோட சேர்ந்த விஷயத்தோட நானா ஒரு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றேன். நானா ஒரு முனீஸ்வரனை கும்பிடுற கும்பிடுறேன். முனீஸ்வரர் இடத்துல ஒரு இடத்துல வச்சுக்கிறேன். வண்டி கருப்பு துணைன்னு வச்சிருக்காங்க.
ம்.
வண்டி போற வழியில ரோட்டு மேல அந்த க கருப்பு சாமி இருக்கு. அங்க எல்லாரும் இது க கனவாப்பட்டி கருப்பு சாமின்னு ஒன்று இருக்குது. அதுல ஃபுல்லா லாரிக்காரெல்லாம் நின்று தேங்காய் உடச்சிட்டு போவானுங்க, சரிங்களா?
ஆமா.
இது அவங்களா சிஸ்டத்தை வச்சுக்கிறாங்க. லாரி ஒரு காலத்துல இருந்துச்சா என்ன இல்லைங்களா?
இல்லையே.
அதுக்கு நேஷனல் ஹைவே மேலே கனவாப்பட்டின்னு ஒன்று இருக்குது. அதுல நே லாரிலாம் இருக்குது. அப்புறம் லாரி எப்போ கண்டுபிடிச்சாங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு நூ ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி.
எத்தனை வருஷம்? அப்போ அதுக்கு முன்னாலலாம் அந்த கருப்பு சாமி என்ன ஆனாரு? அப்போ என்னன்னா இது இது வந்து நம்மளுடைய வாழ்வியலுக்காக. அப்போ நான் இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிறோம். ஸ்கூலுக்கு போகிறப்ப நம்ம டெய்லி போகிறோம். ஒரு கா ஒரு என்ன இப்போ நீங்கள் எப்படி போனீங்கன்னு தெரியல, நான்லாம் ஸ்கூலுக்கு ரொம்ப தூரம் நடந்து போவோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஒரு வாய்க்கா, ஒரு ஒரு வ வயக்காடு, ஒரு சின்ன தோட்டம், இதுக்கெல்லாம் போய் ரோடெல்லாம் கடந்து நாங்கள் போவோம். எப்படி நாங்கள் நான் ரெண்டு மூணு ஸ்கூல் படிச்சிருக்கேன். ரெண்டு மூணு ஸ்கூலுமே எங்கள் வீட்டிலேருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான். வரும்போது ஒரு காட்டுக்குள்ளே தோட்டத்துக்குள்ளெல்லாம் வருவோம், பயமாக இருக்கும். அப்போ போகிற வர வழியில் எதையாச்சும் ஒரு மரத்தை நான் வந்து கடவுள் நம்பிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்பி தான் வரேன். அதான் சாமி மரம், என்னை காப்பாற்றின்னு நம்பி வரேன். அது நம்பிக்கை தப்பாக ரைட்டானா அது ரைட்டு தான். ஆனால் அது நம்பிக்கை, அது கடவுள் இல்லைல்ல.
இது மாதிரி இல்லைங்க, அது தப்பு இல்லைன்னு சொல்றேன் நான்.
ஆனா இவங்கெல்லாம் அதை கடவுளாக்கிடுறாங்களே சார்.
அது அவங்க நம்பிக்கைக்கு கும்பிடுறாங்க, அவங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கு சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிறாங்க. ஆனால் அது ப்ராப்பரான கடவுள் இல்லைன்றதான் என்னுடைய இது. அப்போ அது ப்ராப்பரான கடவுள்னா அதுக்குன்ற கோயில்கள், அதுக்குன்ற வழிபாடுகள் இருக்கும் இல்லைங்களா, அங்கே போய் தான் பார்க்கணும். அதனால தான் வந்து இந்த கோயில்களை திடீர்னு இடிக்கிறான், ஒரு ரோடு போடுறான். நீங்கள் வந்து ஒரு பாடி கார்டு முனீஸ்வரன் கோயில் வச்சுக்கிறீங்க, திடீர்னு அந்த இடத்துல ஹைவே வருது, என்ன செய்வாங்க?
இடிச்சிருவாங்க,
ஆ இப்போ அதே ஆகம விதிப்படி கட்டின கோயிலில் வந்து ஹைவேவே வராது, ஹைவே வராது, அது மாதிரி டிசைனே போட மாட்டாங்க.
கை வைக்க முடியாது.
அப்போ என்னன்னா, இது என்னன்னா நீங்கள் வாழ்வியலுக்காக செஞ்ச விஷயங்கள், அது தப்புன்னு நான் சொல்லலை, தப்பு ரைட்டுன்றதை பற்றி பேசலை. ஆனால் அது வந்து முறையானது கிடையாது. அப்போ முறையானது இல்லாமல் அது சரியாக இருக்குமானா அது சரியாக கூட இருக்கலாம். நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு எனக்கு எது உத்வேகத்தை கொடுக்குதோ அதை கொடுக்குதோ அதை நம்பலாம் நான். ஆனால் அதுவே வாழ்க்கைன்னு யாரெல்லாம் போய் மாட்டிக்கிறீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்தில் போய் மாட்டிக்கிறீங்க. அதனால் ஏதாச்சும் கோ கோயிலுக்கு போனால் போகலாம், வரலாம், கும்பிடலாம். நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். ரொம்ப ஆழங்க ரொம்ப ஆழமாக போய் இதுலேயும் மாட்டிக்கிறீங்க.
இப்போ காளி இந்த மாதிரிலாம் நிறைய உக்கிர தெய்வங்கள் இருக்காங்க. அதே மாதிரி காட்டேரி கேசர் அவ்வளோ ஒரு
அது காட்டேரி ஈட்டேரிலாம் தெய்வமானே தெரில. இது நான் தான் சொல்றேன்ல, ஒரு விஷயத்தின் மேலே அதிகமான நம்பிக்கை, அதிகமான பயத்தினால் வரக்கூடிய விஷயம். ஒரு மனிதன் அதிகமாக பயப்படுறதுனால வரக்கூடிய தன்மை தான் அது. ஒருத்தன் வந்து க கடவுளை எப்படி க அந்த க அந்த அந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு விஷயமா கொண்டு வருவான். ஆனால் நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிந்தனை கடவுளுக்கு நிகரான சிந்தனைகள், கொடூரமான சிந்தனைகள் இருக்குன்றதுனால அதுக்கு அந்த வடிவத்தை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கடவுளை வந்து ரொம்ப கோரமாலாம் கொண்டு போய் சிந்திக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய சிந்தனைகள் குழப்பமா இருக்குது, அதனால அவங்க சிந்திக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ குரு ராகு தன்மை இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி வழிபாடுகளுக்குள்ள போகிறாங்க. இது வந்து சரியா தப்பான்றது அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷனை பொறுத்தானே தவிர, ஆனால் முறைப்படி பார்க்கும் பொழுது, ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இது வந்து சில கிரகங்களுடைய காம்பினேஷனில் வர்றது. இது வந்து குடும்பத்துக்குள்ள மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.